السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் அன்னலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தை செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கையான பெருமக்களே, வலீத் இப்னு உக்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய வரலாற்று குறிப்பை நாம் பார்த்து கொண்டு வந்தோம். இவர்கள் பனுல் முஸ்தலக் என்ற கௌமை போய் அண்மித்து அவர்களிடமிருந்து ஜக்காத்தை பெற்று வர வேண்டும் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அப்படி போனவர்கள் திரும்பி வந்து அன்னஹும் யுர்தத்து வ மனஉ ஸதகா, நாயகமே அவர்களெல்லாம் முர்த்தத்துகளாக போய்விட்டார்கள், மதம் மாறிவிட்டார்கள், ஜக்காத்தை தருவதற்கு அவர்கள் மறுக்கிறார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் நம்மோடு யுத்தம் செய்வதற்கும் அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் இங்கே வந்து சொன்ன பொழுது அன்னலம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைஃபுல்லா ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய தலைமையில் ஒரு படையை அனுப்பித்து வைத்தார்கள். அந்த படையினர் இந்த பனுல் முஸ்தலக் கோத்திரத்தை சார்ந்தவர்களை அண்மித்த பொழுது அவர்கள் கேட்டார்கள், எங்களோடு நீங்கள் ஏன் சண்டையிட வருகிறீர்கள்?
நாங்கள் என்ன குற்றம் செய்தோம்? நாங்களும் முஸ்லிம்கள், நீங்களும் முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் முஸ்லிம்களோடு சண்டையிடுவார்களா? இது என்ன புதிதாக இருக்கிறது என்று அவர்கள் திகைத்து போய் கேட்டார்கள். அப்போது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாவினுடைய தூதராக வலீத் பின் உக்பத்துல் குரைஷில் உமவி இங்கே வந்தார். அப்படி வந்த பொழுது ஜக்காத்தை பெறுவதற்காக அவர் இங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். ஆனால் நீங்கள் எல்லாம் தரமாட்டோம் என்று சொன்னதோடு இஸ்லாத்தை விட்டு வெளியேறியதாக நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். அதோடு மாத்திரமல்லாமல் நீங்கள் எங்களோடு சண்டையிடுவதற்கான எல்லா முஸ்லீம்களையும் ஆயத்தத்தையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற தகவல் எங்களுக்கு கிடைத்த போதுதான் நாங்கள் உங்களோடு சண்டையிட வந்திருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அவங்க சொன்னாங்க, மாதல்லாஹ், இது என்ன ஒரு அநியாயமான பேச்சாக இருக்கிறது. அப்படி யாரும் எங்களிடத்தில் வரவும் இல்லையே, ஜக்காத்தை கொடுக்கவும் இல்லையே, இந்த செய்தியே எங்களுக்கு அறவே தெரியாது, எங்களுக்கு யாரும் வரவில்லை, எந்த செய்தியும் எங்களுக்கு எட்டவில்லை, ஜக்காத்தை பெறுவதற்காக எங்களிடத்தில் வந்து யாரும் கேட்டதில்லை, இது என்ன நடந்தது என்று அவர்கள் கேட்ட பொழுது அதற்கு பிறகுதான் அதனுடைய உண்மை புரிந்தது. வலீத் இப்னு உக்பா அங்கே வரல, வராமையே இப்படி ஒரு தகவலை என்ன செஞ்சிட்டாங்க, போய் சொல்லிட்டாங்க. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது விஷயமாக ஒரு வசனத்தை இறக்கினான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபையின் ஃபதபையனு. ஈமான் கொண்டவர்களே, ஒரு ஃபாசிக்கானவர் உங்களிடத்திலே வந்து ஒரு தகவலை சொல்வாரேயானால் ஃபதபையனு, அந்த தகவல் சரியானது தானா, அது உண்மையானது தானா என்று உறுதிப்படுத்துங்க. அப்படி உறுதிப்படுத்தாமல் நீங்கள் நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அந்த சீபு கௌமம் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். அது அல்லாமல் அந்த செய்தி உண்மையா என்று தெரியாமல், சொல்லப்பட்ட தகவல் சரியானதுதான் என்று விளங்காமல் அறியாமல் நீங்கள் நடவடிக்கையில் ஈடுபடுவீர்களேயானால் கடைசியில் நீங்கள் செய்ததற்காக கை சேதப்பட்டு போவீர்கள். ஆஹா, இப்படி நாம் நடந்து கொண்டோமே, ஒரு தவறான செய்தியை முன்வைத்து என்று நீங்கள் வருத்தப்படுவீர்கள், கை சேதப்படுவீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான். அதற்கு பிறகு வலீத் இப்னு உக்பா அவர்கள் தங்களினுடைய தவற்றை உணர்ந்து கொண்டார்கள். இனிமேல் இது போன்ற தவறுகளை செய்வதில்லை என்று அவர்கள் உறுதி பூண்டார்கள். அதற்கு பிறகு அந்த தவறிலிருந்து அவர்கள் தௌபா செய்து ஒரு நல்ல மனிதராக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்க முடிகிறது.
அத்தோடு அவர்கள் நல்ல திறமை மிக்க வீரராகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். பல கட்டங்கள் இருப்பார்கள். கவிஞராகவும் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் காண முடிகிறது. ஒரு நல்ல கவிஞராகவும் அவங்க திகழ்ந்திருக்கிறாங்க. இப்போ அந்த காலத்தில் பல கவிஞர்கள் இருந்தாங்க. அந்த கவிஞர்கள் எல்லாம் அவர்களினுடைய இஷ்டப்பிரகாரம், மனோ இச்சையின் பிரகாரம் பல்வேறு கவிதைகளை எழுதி காபத்துல்லாவினுடைய திரையிலெல்லாம் தொங்க விடுவார்கள். அப்படி தொங்க விட்டு தங்களினுடைய பெருமையையும் கௌரவத்தையும் மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்வார்கள். அப்படி இல்லாமல் இவர்களும் கவிஞராக இருந்த பொழுதிலும் கூட ஒரு சங்கையான அழகான கவிதைகளை எழுதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. இப்போது இவர்களிடத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒரு கடிதம் வருகிறது. ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய கடிதம் வருகிறது. என்னவென்று சொன்னால், உடனடியாக ஒரு படையை நீங்கள் தயார்படுத்தணும். கூஃபால படையை தயார்படுத்தி அதை ஷாமுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கணும். அங்கே ஷாமிலே, சிரியாவிலே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க தான் கவர்னராக இருக்கிறாங்க. சிரியாவினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய அவர்களுக்கு உதவியாக ஒரு படையை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். ஏனெனில் இது எதற்காக அனுப்பி வைக்க சொன்னாங்கன்னா, ரோமர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு படையை தயார்படுத்தி கொண்டிருந்தார்கள் சிரியாவை தாக்குவதற்காக. சிரியாவை பொறுத்தவரை அரபகம் அது. ஷாம் சிரியா மக்கள் அரபு பேசக்கூடியவர்கள். அந்த அரபு பேசக்கூடிய அந்த மக்களை இந்த ரோமர்கள் தான் கையிலே வைத்திருந்தார்கள். ரோமர்களினுடைய சந்தையாகவும் அது இருந்தது. கிறித்தவர்களுடைய ஆதிக்கம் மிகைத்திருந்த ஒரு பகுதியாகத்தான் ஷாம் இருந்தது. சீனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும், தொடர்ந்து சீனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திலும் அங்கிருந்த ரோமர்களினுடைய பிடி அகற்றப்பட்டு முழுக்க முழுக்க முஸ்லிம்களுடைய கையிலே அந்த ஷாம் என்று சொல்லக்கூடிய சிரியா வந்தது. இதை பொறுக்க முடியாமல் அவர்கள் இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் வசதி ஏற்படும் பொழுது அதை தாக்கி சிரியாவை மீண்டும் தங்களினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியிலே, சூழ்ச்சியிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டுதான் இருந்தார்கள். இதற்கான ஒரு சரியான சமயத்தை அவர்கள் எதிர்நோக்கி இருந்தார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தான பொழுது இதுதான் சரியான சமயம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கும் பட்சத்தில் அதை நாம் அண்மிக்க முடியாது. இப்போது அப்படி அல்ல, அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள்.
இங்கே பல பேர் என்ன செய்கிறாங்க, பல ஊர்களிலிருந்தும் ஒப்பந்தம் செய்து கொண்டவர்கள், அதாவது பல ஊர்களுக்கு சண்டை நடந்தது, பல நாடுகள் பிடிக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஃபாத்தான பொழுது அந்தந்த பல ஊர்வாசிகள் என்ன செய்தார்கள், தங்களுடைய ஒப்பந்தத்தை முறிக்க ஆரம்பித்தாங்க. அதாவது வருஷத்தில் நாங்கள் இவ்வளோ நஷ்ட ஈடு தருவோம், இன்னும் இவ்வளோ தங்க காசுகளை தருவோம், இவ்வளோ வெள்ளி காசுகளை தருவோம், எங்களுடைய விளைச்சலில் இத்தனை சதவிகிதங்களை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம் என்றெல்லாம் இந்த உடன்படிக்கை செய்தார்கள் அல்லவா. அந்த உடன்படிக்கையிலிருந்து இவர்களெல்லாம் மீற ஆரம்பித்தாங்க. எல்லாரும் அல்ல, சில நாடுகள். எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான பொழுது பல பகுதிகளிலே இருந்த வந்த மக்கள் முஸ்லிம்கள் முர்த்தத்துகளாக போனார்கள், நஊது பில்லா. அதுபோன்று ஒரு சில பகுதிகளிலே என்ன செய்ய ஆரம்பித்தார்கள், உடன்படிக்கைகள் எல்லாம் முறிக்க ஆரம்பித்தார்கள். அப்படி முறித்த பொழுது இதை பார்த்த ரோமர்கள், இதுதான் சரியான ஒரு தருணம், நல்ல ஒரு நேரமாக இருக்கிறது, நாம் விடக்கூடாது, இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், சிரியாவை மீட்டு எடுத்து விடலாம், முடிந்தால் அதற்கு மேலும் சென்று அரபகத்தினுடைய பல பகுதிகளை கைப்பற்றலாம் என்று திட்டமிட்டு சதிவலைகளை விரித்து முஸ்லிம்களை தாக்குவதற்கான ஒரு பெரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது ரோமர்கள். எனவே இதை விளங்கி கொண்ட ஷாம் வாசிகள் சீனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உதுமான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள் உதவி கேட்டு, இப்படி வருகிறது, இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது என்று. ஃபகதப இலல் வலீத் இப்னு உக்பா, இதை பார்த்த உதுமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வலீத் இப்னு உக்பாவுக்கு கடிதம் எழுதினாங்க. அன் is ஜாஅக கிதாபி ஹாதா ஃபபஅது ரஜுலன் அமீனன் கரீமன் ஷுஜாஅன் ஃபீ 8000 அவ் 9000 அவ் 10,000 இலா இஹ்வானிக்கும் பிஷாம். வலீத் இப்னு உக்பா இந்த கடிதம் வந்த பொழுது ஒரு அருமையான மனிதனுடைய தலைமையில், அவர் நல்ல நம்பிக்கையானவராக இருக்கணும், நல்ல கண்ணியமானவராக இருக்கணும், வீரமானவராக இருக்கணும். அவருடைய தலைமையிலே 8000 அல்லது 9000 அல்லது 10,000 பேரை கூட நீங்கள் தயார்படுத்தி உடனடியாக ஷாமுக்கு நீங்கள் என்ன செஞ்சு வைக்கணும், அனுப்பி வைக்க வேண்டும் என்று அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு கடிதம் எழுதினார்கள். உடனடியாக அந்த கடிதம் கிடைத்ததும் ஃபகாமல் வலீத் இப்னு உக்பா ஃபின்னாசி கதீபன் ஹைன வஸல இலைஹி கிதாப் உஸ்மான் ஃபஅக்பரஹும் பிமா அமரஹு பிஹி அமீருல் முஃமினீன் வதாதப அன்-நாஸ வஹத்தஹும் அலல் ஜிஹாதி வ முஆவனதி முஆவியா வ அஹ்லி ஷாம். மக்கள் மத்தியில் அறிவிச்சாங்க, மக்களை பார்த்தீங்களா, அந்த ரோமர்கள் சதி திட்டம் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, இப்போது ஒரு படையை அவர்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த படை ஷாமை தாக்குவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் யுத்தத்திற்காக செல்ல வேண்டும், ஒரு படை இங்கிருந்து நாம் புறப்பட வேண்டும் என்று அமீர் மோமினின் நமக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இறைவனுடைய பாதையிலே யுத்தம் புரிவதற்கு, போர் செய்வதற்கு நம்முடைய பகுதிகளை நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கு, நம்முடைய பகுதிகளை அவர்கள் அடித்து நொறுக்காமல் இருப்பதற்கு, பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காக நீங்கள் புறப்பட்டாக வேண்டும் என்று அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அப்படி உரை நிகழ்த்திய பொழுது மக்கள் அதிலே இணைய ஆரம்பித்தார்கள். அவர்கள் சல்மான் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து, இந்த மக்களை ஒழுங்குபடுத்தி ஒரு படையை தயாரிக்கக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சல்மான் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களை நியமிச்சாங்க. இந்த சல்மான் இப்னு ரபியா யாரு என்று சொன்னால் ஏற்கனவே இவங்களை பற்றி நாம் விரிவாக பேசியிருக்கிறோம். வக்கான எலில் ஹைர் அலி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபக்கான யுகாலு லஹு சல்மான் ஹைல். இவர்கள் வந்து சீனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கூஃபாவிலேயும் பசராவிலேயும் இன்னும் பல பகுதிகளிலேயும் குதிரை படைகளை உமர் ரலியல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. திடீரென்று ஒரு யுத்தத்திற்கு எதிரிகள் வருவார்களே ஆனால், அல்லது கைப்பற்றி இருக்கக்கூடிய நாடுகள் நம் மீது திடீரென்று ஒரு மோதலை ஏற்படுத்துவார்களே ஆனால், விரைந்து சென்று குதிரையிலே அதை அடக்குவதற்காக ஒரு குதிரைப்படையை ஆங்காங்கே ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. இந்த குதிரைப்படைகளில் எல்லாம் மிகப்பெரிய படையாக இருந்தது கூஃபாவினுடைய படைதான். அந்த கூஃபாவினுடைய படையினுடைய பொறுப்பை, அந்த குதிரைகளினுடைய பொறுப்பை கொடுக்கப்பட்டிருந்தது யாருன்னா இந்த சல்மான் இப்னு ரபியா அவர்கள் தான். அதனால் இவங்களுக்கு சல்மானுல் ஹைல், குதிரை சல்மான் என்ற பெயர் வந்தது என்று நாம் ஏற்கனவே சொல்லி காட்டினோம். அந்த சல்மான் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய தலைமையில் தான் நீங்க என்ன செய்யுங்க, ஒரு படையை தயார்படுத்துங்க என்று வலீத் இப்னு உக்பா அவர்கள் மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்துவிட்டு அந்த பொறுப்பு அங்கே கொடுத்தாங்க. உடனடியாக அவர்களும் என்ன செய்தார்கள், 8000 பேரை 3 நாட்களில் 8000 பேரை அவர்கள் தயார்படுத்தினார்கள். ஃபபஅதஹும் அலா ஷாமி வஅலா ஜுந்தில் முஸ்லிமீன ஹபீப் இப்னு முஸ்லிம் அல் ஃபிஹ்ரி ரலியல்லாஹு தஆலா. அப்படி ஒரு படையை தயார்படுத்தி அந்த 8000 பேருக்கும் தலைமையாக வலீத் இப்னு உக்பா அவர்கள் ஹபீப் இப்னு முஸ்லிம் அல் ஃபிஹ்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஆக்கினாங்க. நீங்க தான் அந்த படைக்கு தலைமை என்று அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அது ஷாமுக்கு வந்து ஷாமோடு இருக்கக்கூடிய சிரியாவில் இருக்கக்கூடிய படையோடு இணைந்து கொண்டு இந்த ரோமர் படையை போய் என்ன செய்ய, ரோமர்கள் வந்திருக்கக்கூடிய அந்த படையை போய் தாக்கியது. ஃபதஹு ஹசூனன் கதீரா வலில்லாஹில் ஹம்த். அவர்களுக்கு மகத்தான வெற்றி கிடைத்தது. நிறைய கனிமத்து பொருள்களும் முஸ்லிம்களுக்கு கிடைத்தது. அதே போன்று அவர்கள் சில கோட்டைகளையும் அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த பகுதியிலே ரோம பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டைகளையும் கைப்பற்றினாங்க. இப்ப நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, ரோம பகுதியினுடைய பார்டர் அது. அவர்கள் தயாராகி கொண்டிருந்த நிலையிலேயே இவர்கள் படையை தயார்படுத்தி அங்க போயிட்டாங்க. அங்க போய் அடிச்சதுல ரோம பகுதியினுடைய சில பகுதிகள் என்ன செஞ்சுட்டு முஸ்லிம்களுடைய பகுதிகளுக்கு வந்துருச்சு. சிரியாவை கைப்பற்ற நினைத்தார்கள். கடைசியாக தங்களிடம் இருந்த ஒரு பகுதியை கூட அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், இழந்து விட்டார்கள். இதற்கு இடையிலே அந்த மூரையானி ரூமி ஃபி சமானியின் ஆல்பன் மின் ரூமி ஒ துருக், இந்த மூரையான் என்று சொல்லக்கூடியவன் ஒரு படையை தயார்படுத்தினான். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிற்றரசன் அவன் 80,000 பேரை கொண்ட ஒரு படையை தயார்படுத்தி இவர்களை எப்படியாவது அடித்து நொறுக்கிவிட வேண்டும் என்று அவன் ஒரு படையை திரட்டி கொண்டு வந்தான் அந்த பகுதியிலேயே. அப்போதும் ஹபீபின் மஸ்லமா ரதியல்லாஹு தஆலா முஸ்லிம் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் இன்னொரு யுத்தத்திற்காக தயாரானார்கள். திடீரென்று ஒரு இவர்களுக்கெல்லாம் சரியான ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று கருதிய அவர்கள் படையை திரட்டி வந்து ஒரு இடத்துல தங்கியிருக்கிறாங்க. அந்த மூரையான் என்பவரும் அவர் ஒரு இடத்துல தங்கியிருக்கிறார். இப்படி தங்கி இருக்கும் பொழுது ஒரு இரவு வந்த பொழுது திடீரென்று இரவிலே இவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். யார்? ஹபீபுல் முஸ்லிம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இரவிலே தாக்குதல் நடத்திய பொழுது அவங்க எதிர்பார்க்கையில் அந்த ரோமர்கள் அரண்டு போய்விட்டார்கள். அவங்க என்ன செஞ்சாங்க, ஓடிட்டாங்க. இருந்த பொழுதிலும் கூட அந்த யுத்தத்திலே இந்த ஹபீபுல் முஸ்லிம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாயிட்டாங்க. அவர்களுடைய மனைவி அவர்களும் ஒரு திறமை வாய்ந்த ஒரு பெண்ணாக இருந்தார்கள். அவர்களுடைய இத்தா காலம் முடிந்ததற்கு பிறகு லஹாக் இப்னு கைஸ் அவர்கள் என்ன செய்தார்கள், அவங்கள திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. இந்த லஹாக் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யார் என்று சொன்னால் ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சகோதரி. இஸ்லாமிய வரலாற்றிலே ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை பின்னால் நாம் சொல்ல இருக்கிறோம். அவர்களுடைய சகோதரி தான். ஏன்னா லஹாக் இப்னு கைஸ் என்று சொன்னால் அவ்வளவு பிரபல்யமானவர்களாக தெரியாது. ஆனால் ஃபாத்திமா பின்த் கைஸ் அவர்கள் பிரபல்யமான ஒரு பெண்மணி. அவர்களுடைய சகோதரர் தான் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஆனால் இவங்க வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை விட இளையவராக இருந்தாங்க. லஹாக் தான் தம்பி இருந்தார்கள். இன்னஹு உலித கப்ல வஃபாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பி சப்இ சினீன. ஏறக்குறைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகுவதற்கு ஒரு 7 வருடத்திற்கு முன்பாகத்தான், 6 அல்லது 7 வருடத்துக்கு முன்பாகத்தான் இவங்க பிறந்தாங்க. இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11ல வஃபாத்தானாங்க. இவங்க பிறந்தது 5 அல்லது 6ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிறந்திருக்கிறாங்க. ஒரு ரவானி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹாதீத. ஆனாலும் கூட இவங்க பல ஹதீதுகளையும் என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. இவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க இல்லை. சின்ன வயசாக இருந்த பொழுதும் கூட ரசூலுல்லாஹை பார்க்காதனால அவங்க சஹாபி என்று சொல்ல முடியாது என்று பல அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஒரு சிலர் சின்ன வயசுல பார்த்ததாகவும் சொல்லி காட்டுறாங்க. ஆனால் பலரினுடைய கருத்து எப்படி இருக்கிறது என்றால், அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து எந்த ஹதீதையும் அவர்கள் கேட்கல, மற்ற சஹாபிகள் கேட்டு அதன் மூலமாக இவங்க கேட்டிருக்கிறாங்க.
என்ற ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறு வயதில் பார்த்திருந்தாலும் அது அவங்க சஹாபிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஒரு சின்ன குழந்தையாக அவர்கள் பார்த்திருந்தாலும் பரவாயில்லை, அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருந்தாலும் அவர்கள் சஹாபி தான். பார்க்கும் பொழுது அந்த மனிதர் முஸ்லீமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு மனிதர் இருக்கிறார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கிடாத நிலையில பார்க்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பிறகு அந்த மனிதர் இஸ்லாத்துக்கு வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்போது அவங்கள சஹாபின்னு சொல்றது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? இஸ்லாத்தை ஏற்றவராக இருந்தால் அவங்களுக்கு சஹாபின்னு சொல்லலாம். அது சின்ன வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு இத்தனை வயசு தாங்கிறதெல்லாம் வரம்பு கிடையாது. ஆக ஒரு சஹாபியாக இருக்கக்கூடியவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்கணும், அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்கணும். அப்படி பார்க்கும் வேளையில் அவங்க இஸ்லாத்தை என்ன செய்யணும்? ஏற்றுக்கொண்டவராக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அவங்க சஹாபி என்று. எனவே இப்படி ஒரு கருத்து இருக்கிறது. அதற்கு பிறகு இவர்கள் பிந்திய காலத்தில், இந்த லஹாக் அவர்கள் பிந்திய காலத்திலே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய காவல்துறை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகளில் ஒருவராக என்ன செஞ்சிருக்கிறாங்க, திகழ்ந்திருக்கிறாங்க. யுத்த களத்திலே மிகவும் தைரியமாக நிற்கக்கூடியவர்கள், எவ்வளவு பெரிய சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்களை எல்லாம் சமாளித்துக் கொள்ளக்கூடிய மகத்தான ஆற்றலை உள்ளவர்கள். அதே மாதிரி முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய படையை நடத்தி சென்றிருக்கிறார்கள். ஜிஸ்ர் மன்பஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே நடந்த யுத்தத்தில் இவர்களே தலைமையேற்று தாங்கியிருக்கிறார்கள். ஒலம்மா தூஃபிய முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹல்லஹாக் அலைஹி. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வரலாறுகளை நாம் பேச இல்லை. அவர்கள் வஃபாத்தான பொழுது அவர்களுக்காக தொலை வைத்தவர்களும் இந்த லஹாக் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான். அதே மாதிரி அவர்கள் வஃபாத்தானதற்கு பிறகு அந்த ஊரினுடைய கட்டுப்பாடு இவங்களுடைய கையில தான் இருந்தது. ஏன்னா இவங்க தான் தலைமை போலீஸ் அதிகாரியாக இருந்தாங்க அல்லது இராணுவ அதிகாரியாக இருந்தார்கள். இந்த ஊரினுடைய கட்டுப்பாடை இவர்கள் தன்னுடைய கையில எடுத்துக்கிட்டாங்க. சிரியாவையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலும் இஸ்லாமிய அரசையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டார்கள். ஃபகான மா யஸீத உப்னிஹி முஆவியா இலா அன் மாதா. அதோடு மாத்திரமல்லாமல் அதற்கு பிறகு இந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விரும்பிய பிரகாரம் இந்த படையை முஆவியா ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார் யஸீதிடம் முறையாக அந்த நாட்டை என்ன செஞ்சாங்க, ஒப்படைச்சாங்க. அதோடு மாத்திரமல்லாமல் அந்த யஸீது மரணிக்கும் வரையும், யஸீதுக்கு பிறகு யஸீதினுடைய மகனார் முஆவியா, பாப்பா பேர் அவர் பெற்றிருந்தார், அந்த முஆவியா மரணிக்கும் வரையும் அவர்களோடையே இந்த லஹாக் இப்னு கைஸ் அவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது.
இந்த வருடத்திலே ஹஜ்ஜபிஹிம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பி அம்ரி உஸ்மான். அப்ப பொதுவாகவே அமீர் மோமினீன்களாக இருக்கக்கூடியவர்கள் ஹஜ்ஜினுடைய காலத்திலே என்ன செய்வாங்க? ஹஜ்ஜுக்கு போவாங்க. ஹஜ்ஜுக்கு எல்லா வருஷமும் ஹஜ்ஜுக்கு போயிடுவாங்க பெரும்பாலும். அப்படி போகும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, மக்கள் வந்து சந்திப்பாங்க. பல நாடுகளிலிருந்தும் பல பகுதியிலிருந்தும் இஸ்லாமிய பகுதியிலிருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் ஹலீஃபாவை சந்திப்பார்கள். குழு குழுவாக சந்தித்து அவர்களிடத்துல என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, இங்கு தங்களுடைய குறைபாடுகள் என்ன, தங்களுடைய தேவைகள் என்ன, தங்களுடைய ஊர் நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் என்ன செய்வார்கள், பேசுவார்கள். அந்த வகையிலே சீனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹிஜ்ரி 24ஆம் ஆண்டு அவங்க ஹஜ்ஜுக்கு போயிருக்கணும். அவர்கள் அனுப்பி வைத்திருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. காரணம் என்ன என்று சொன்னால், ருஆஃப் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு ஒரு சூடு மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டது. கடுமையான ஒரு சூடு ஏற்பட்டு, உஷ்ணம் ஏற்பட்டு நிறைய பேருக்கு அந்த பொன்னி மூக்கு உடைந்து மூக்கிலிருந்து ரத்தம் வடிய ஆரம்பித்தது. அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அந்த காலத்தில் ஏற்பட்டது. ரொம்ப சிரமத்திற்கு ஆளானார்கள். எனவே என்ன செய்தார்கள் அவர்கள், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அவர்களுக்கு மட்டுமல்ல, நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு மூக்கு உடைந்தது உஷ்ணத்தின் காரணத்தினால் ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. இதனால் அந்த வருடத்துக்கு சனத்துர் ருஆஃப், பொன்னி மூக்கு உடைந்த ஆண்டு என்று அதுக்கு பேர் வச்சாங்க. எல்லாருக்கும் மூக்குல ரத்தம் ஒடிச்சுக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த வருடத்தில் தான் அபூ மூசா அஷாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரை என்ற பகுதியை மீண்டும் மீட்டு எடுத்தாங்க. இந்த உடன்படிக்கைகளாம் முறிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதுல இந்த ரை என்ற பகுதியினரும் எனது உட்பட்டுகிறார்கள். பாதமா நக்கதுல் அஹதல்லதி கான வாதிக்கும் அலைஹி ஹுதைபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சீனா ஹுதைபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் இந்த ரையை மீட்டி இருந்தாங்க, பிடிச்சிருந்தாங்க. அவர்களோடு ஒப்பந்தம் செஞ்சிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தை இவர்கள் என்ன செய்து விட்டார்கள், முறித்து விட்டார்கள். அப்படி முறித்த போது மீண்டும் அவர்களோடு யுத்தம் செய்து அந்த பழைய நிலைக்கு அந்த ரையை கொண்டு வந்தார்கள் சீனா அபூ மூசா அஷாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த வருடத்தில் ஹிஜ்ரி 24ஆம் வருடத்திலே மரணித்தவர்களில் முக்கியமானவர்கள், வரலாற்றிலே மிக சிறப்பான ஒரு சிறப்பான வரலாற்றுக்கு சொந்தக்காரரான ஒரு மனிதர், ஒரு சஹாபி, ஒரு தோழர் இந்த வருடத்திலே அவர்கள் மரணிக்கிறார்கள். அந்த தோழர் யார் என்பதை அடுத்த நிகழ்வில் நாம் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.